இந்த மகளிர் தினம் என்று அழைக்கப்படக்கூடிய உலக மகளிர் தினம் என்பது மகளிரை, பெண்களை சகோதரியாக, தாயாக போற்றக்கூடிய ஒரு வாழ்த்தக்கூடிய, கொண்டாடக்கூடிய ஒரு தினம் இல்லை. இது பெண்கள் தங்களுக்காக போராடி பெற்றிருக்கக்கூடிய உரிமையை நிலைநிறுத்தக்கூடிய, அவர்களுடைய உரிமைகளுக்காக அவர்கள் செல்ல வேண்டிய பயணம் இன்னும் வெகு தூரம் இருக்கிறது என்பதை அவர்களுக்கு அவர்களே நினைவுபடுத்திக் கொள்ளக்கூடிய தினம்தான் இந்த மகளிர் தினம். இது வேலண்டைன்ஸ் தினம் மாதிரி பூ கொத்து பரிசளிக்கிறதுக்கோ இல்லைன்னா டிஸ்கவுண்ட் சேல் போடுறதுக்கான தினம் இல்லை என்பதை நாமும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மை பயன்படுத்தி வியாபாரத்தை பெருக்க வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நபார்டு வங்கி தொடர்ந்து, ஏன்னா பொதுவாகவே பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு, பெண்களுடைய அந்த எழுச்சிக்கு தடையாக இருப்பது ஒன்று, பெண்களுக்கான கல்வி மறுக்கப்படுவது. இரண்டு, பெண்கள் தற்சார்புடையவர்களாக, பொருளாதார சுதந்திரம் பெற்றவர்களாக இல்லாத ஒரு சூழல் இந்த சமூகத்திலே இருப்பதுதான். எல்லாவற்றிற்கும் தன் சார்ந்திருக்கக்கூடிய ஆணையே ஒரு பெண் பொருளாதார ரீதியாக நம்ப வேண்டிய காரணத்தில் அவர்களால் தன்னுடைய உரிமைகளுக்காக போராடுவதோ தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக போராடுவதோ என்பது சாத்தியம் இல்லாத பல தருணங்களை நாம் சந்திக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் இந்த சுய உதவி குழுக்கள் முக்கியமாக பெண்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்தில் தொடங்கப்பட்ட அந்த சுய உதவி குழுக்கள் இன்று பல்கி பெருகி நம்முடைய தற்போதைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு இன்னும் மிகப்பெரிய அளவிலே வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்திருக்கிறோம். இன்று இந்த நிகழ்வின் வழியாக பார்க்கக்கூடிய இந்த நபார்டு வங்கியில் உதவி பெற்ற அவர்கள் வழியாக எம்பவர் ஆயிருக்கக்கூடிய பல்வேறு சுய உதவி குழுக்கள் இங்கே ஸ்டால்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அவங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை எல்லோருக்கும் தரக்கூடிய ஒரு நிகழ்வாக அது அமைந்திருக்கிறது. சாதாரணமாக ஒரு கிராமத்தில், ஒரு சின்ன ஊரில் தனக்கு இருக்கக்கூடிய திறமைகளை எல்லாம் என்னன்னு கூட தன்னால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த திறமை, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய திறமை, இதையெல்லாம் தனக்கான ஒரு பொருளாதாரமாக, தனக்கான ஒரு நம்பிக்கையாக மாற்றக்கூடிய வகையிலே நபார்டு வங்கி தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ராமலிங்கம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டத்தில் நாங்கள் மிகப்பெரிய அளவிலே அவர் அங்கே இருக்கக்கூடிய சுய உதவி குழுக்களுக்கு அந்த நபார்டு வங்கியின் வழியாக எந்த கோரிக்கை வைத்தாலும் அதை நிறைவேற்றி தரக்கூடிய அளவிற்கான உதவிகளை அவர் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். அதேபோல் தூத்துக்குடியுடைய பிரதிநிதியாக நான் இங்கே மேடையில் இருக்கக்கூடிய 2 பேருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்றால் நாங்கள் நெய்தல் விழா நடத்தும் பொழுது அது இங்கே இருக்கக்கூடிய ஸ்டால்ஸ் போடக்கூடியவங்களுக்கும் பயனுள்ள வகையிலே, அதே போல் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை உருவாக்கக்கூடிய வகையில் அவங்க வந்து கிட்டத்தட்ட 100 ஸ்டால்ஸ் சென்ற முறை போட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இத்தனை பேர் இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், எங்களாலும் முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை அவர்களுக்கு உருவாக்கக்கூடிய வகையிலே அந்த ஸ்டால்ஸ் அங்கே அமைந்திருந்தது. அதற்காக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடிப்படையில் இந்த சுய உதவி குழுக்கள் என்பது ஏன்னா இன்னைக்கு பேசிக்கொண்டிருந்த பொழுது ஒரு சகோதரியிடம் கேட்டேன், நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களான்னு. ஆமாம், ஒரு சின்ன ஊர்லேருந்து வந்த ஒரு பெண், நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னா ஆமாம் தச்சு கொடுக்குறோம், பேக்ஸ் ரொம்ப அழகான பேக்ஸ் வச்சுருந்தாங்க, நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களான்னா ஆமாம் அப்படின்னு ஒரு ரொம்ப சாதாரணமாக கேஷுவலாக வந்து எஸ் நாங்கள் வந்து தச்சு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, தஞ்சாவூர் பக்கத்துலேருந்து வந்திருந்த அந்த சகோதரி சொல்லும் பொழுது ரொம்ப ஒரு நம்பிக்கை மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒன்றாக அது இருக்குது. இன்றைக்கி 3 பெண்கள் மேடையிலே பரிசுகள் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு சாதாரண பின்புலத்திலே இருந்து வரக்கூடிய பெண்களை வந்து அதிகமாக வெளியில், பிரியா அவர்கள் பேசும்பொழுது சொன்னது போல் வெளியில் கூட வர முடியாது. இன்னும் சில குடும்பங்களில் பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வர்றதே அப்படிங்கிறது ஒரு பெரிய போராட்டமாக இருக்கக்கூடிய, படிக்கிறது ஒரு போராட்டமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே இன்னைக்கு இவ்வளவு பெரிய சாதனையை இந்த பெண்கள் செய்து மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக மாறியிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு உதவி இருக்கக்கூடிய நபார்டு வங்கிக்கும் அங்கே இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகளுக்கும் அந்த பெண்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதை தொடர்ந்து இந்த பெண்களுடைய கல்வி எந்த காலத்திலும் தடைப்பட்டு விடக்கூடாது. அவங்களுக்கு சின்ன சின்ன வகையில அவங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் என்ற அந்த திட்டத்தின் வழியாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான பெண்கள், கல்லூரிக்கு போய் படிக்கக்கூடிய பெண்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய வகையில மாதம் 1000 ரூபாய் என்ற அந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அது கல்லூரியிலே போய் படிக்கக்கூடிய பெண்களுக்கான திட்டம். கலைஞர் மகளிர் உதவி உரிமை தொகை என்பது மாதம் 1000 ரூபாய் வீட்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்காத பெண்களுக்கு வழங்கப்படுகிறது. அது அந்த 1000 ரூபாய் என்பது தன்னுடைய பணம். அதுக்கு யார்கிட்டையும் நீங்கள் பெர்மிஷன் வாங்க வேண்டியதில்லை, என்ன செலவு பண்ணுறது அப்படின்னு. அதனால் அந்த எக்கனாமிக் ஃப்ரீடம், அந்த பொருளாதார சுதந்திரம் என்ன என்பது அந்த 1000 ரூபாயில் உங்களுக்கு சொல்லித்தரும். அதை நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்வீர்கள். உங்களுக்கு அது ஒரு புரிதலை ஏற்படுத்தும் என்பதற்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டம்தான் அந்த உரிமை தொகை என்பது. இப்படி ஒவ்வொரு நாளும் விடியல் பயணமாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் பெண்கள் அவங்களுக்கு ஒரு எம்பவர்மெண்ட் இருக்கணும், அவங்களுடைய உரிமைகளை அவர்கள் பெற வேண்டும், அவர்களுடைய எதிர்காலத்தை வாழ்க்கையை அவர்கள் நிர்மாணிக்க வேண்டும், தீர்மானிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இத்தனை திட்டங்களை, பெண்களுக்கான திட்டங்களை ஒவ்வொரு நாளும் உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இதையெல்லாம் நாம் பயன்படுத்தி இந்த சமூகம் நமக்கு போட்டிருக்கக்கூடிய தடைகளை மட்டுமே நினைத்து கொண்டு நின்று விடாமல் இந்த அரசு நம்மோடு இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை நாம் எப்படி மாற்றி அமைப்பது, அந்த தடைகளை நாம் எப்படி தவிர்த்து விட்டு வாழ்க்கையிலே முன்னேறுவது, எது உங்களுக்கு எதிர்த்து வந்தாலும் எத்தனையோ எதிர்ப்புகள் வரும், ஆனால் அதை உடைச்சிட்டு போகிறது தான் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் மகளுக்கு நீங்கள் தரக்கூடிய மிகப்பெரிய சீதனம் என்னன்னா, நீங்கள் அவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டுவது தான். நம்ம நகை சேர்த்து கொடுத்தா யார் வேணாலும் அதை எப்படி வேணாலும் பயன்படுத்திடலாம். அவங்களுக்கு வேற எதை வேணாலும் நீங்கள் கொடுத்தாலும் அது இருக்குமா இல்லையான்னு தெரில. ஆனால் அந்த உங்களுடைய மகளுக்கு நீங்கள் தரக்கூடிய தன்னம்பிக்கை, அந்த பொருளாதார சுதந்திரம், கல்வி, இதுதான் அவர்களுக்கு நீங்கள் தரக்கூடிய மிகப்பெரிய பரிசாக இருக்க முடியும். அதே நேரத்தில் மகளிர் தினத்திலே நம்முடைய வீட்டு பிள்ளைகளை, ஆண்களை வளர்க்கும் பொழுது பெண்களை சமமாக மதிக்க வேண்டும். சம உயிர். நீ எப்படி இந்த சமூகத்தில் வெளியில் போகிறதுக்கு உனக்கு உரிமை இருக்கோ, நீ நினைத்ததை உடுத்துவதற்கு உனக்கு உரிமை இருக்கோ, நீ தேர்ந்தெடுக்கக்கூடிய வேலையை செய்வதற்கு உனக்கு உரிமை இருக்கோ, ஒரு இடத்துல இந்த நேரத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் இருக்கிறதுக்கான உரிமை உனக்கு இருக்கோ, அதே உரிமை அந்த பெண்ணுக்கும் இருக்கிறது. அந்த இடத்துல அவள் இருக்கும் பொழுது அவளை மதிக்க கற்றுக்கொள்.
ஜட்ஜ் பண்ணுறதுக்கு எந்த ரைட்டும் யாருக்கும் கிடையாதுங்கிறத சொல்லி சொல்லி வளர்த்தோன்னாலே நிச்சயமாக இந்த சமூகம் மாறும். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.